பயங்கரமான ஆளுப்பா Ashwin. இப்படி பிச்சு மேல ரன் ஓடி அழகா பிச்சை டேமேஜ் பண்ண பாக்குறாரு. வெவரமான ஆளுதான் இவரு. இப்படிதாங்க இங்கிலாந்து முன்னாள் பிளேயரான அலஸ்டர் குக் வந்து Ashwin மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இப்ப மூணாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து நேத்து ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்துச்சுங்க. Ashwin வந்து பேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, Ashwin வந்து ஐசிசி விதியை மீறி பிச்சு மேல வந்து ரன் ஓடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அம்பையர் வந்து பாத்தீங்கன்னா Ashwin ஐ கூப்பிட்டு வார்ன் பண்ணி, நீங்க இதே மாதிரியே பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு பெனால்ட்டியா நாங்க இங்கிலாந்துக்கு வந்து அஞ்சு ரன் கொடுக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதனால இங்கிலாந்து வந்து பேட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது அஞ்சு ரன்னோட தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அம்பையர் கூப்பிட்டு வார்ன் பண்ணும்போது Ashwin வந்து எவ்வளவோ அம்பையர் கூட வந்து சண்டை போட்டாரு. இல்லப்பா நான் கரெக்டா தான் வந்து ஓடினேன், நான் ஒன்னும் ரூல்ஸ் எல்லாம் வந்து மீறல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டாரு. ஆனா இதெல்லாம் மீறி கூட அம்பையர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க இதே மாதிரிதான்ப்பா எப்ப பார்த்தாலும் பண்ணிட்டே இருக்கீங்க, இப்போ வந்து நீங்க இந்த மாதிரி பிச்சு மேல வந்து ரன் ஓடுறீங்க, இதுக்கு முன்னாடி ஜடேஜாவும் இதே மாதிரிதான் வந்து பிச்சு மேல வந்து ரன் ஓடினாரு, இந்த மாதிரி நீங்க பிச்சு மேல ரன் ஓடும்போது என்ன ஆகும்னா பிச்சு வந்து ஆட்டோமேட்டிக்கா டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிரும். சோ இந்த மாதிரி டேமேஜ் ஆனதுக்கு அப்புறம் அப்புறம் எப்படி வந்து இங்கிலாந்துனால வந்து பேட்டிங் பண்ண முடியும்? இது வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமா மாறிடும், நீங்க ஈஸியா விக்கெட் எடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க, அதனால அவங்களுக்கு அஞ்சு ரன் நாங்க வந்து பெனால்ட்டியா கொடுக்க தான் வந்து போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அம்பையர் வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து நேத்து மிகப்பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்துச்சுங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. ஏன்னாப்ப Ashwin போய் அப்படி பண்ற ஆளா, அவர் போய் வேணும்னே இந்த மாதிரி விக்கெட்டுக்காண்டி இப்படி பண்ணுவாரா, அதெல்லாம் வந்து தப்புப்பா, Ashwinலாம் அந்த மாதிரி பண்ணிருக்கவே மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் Ashwinுக்கு ஆதரவா கருத்துக்களை வந்து பதிவு பண்ணாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, அப்ப Ashwinஐ பத்தி தெரியாதா, இந்த மாதிரி அவர் பண்ணாலும் பண்ணிருப்பாரு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துலதான் இங்கிலாந்து முன்னாள் cricket வீரரான அலஸ்டர் குக் வந்து இந்த விஷயத்த பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லப்பா Ashwin வேணும்னே தான்ப்பா இது மாதிரி வந்து பண்ணாரு, இந்த மாதிரி பிச்சு மேல அவர் ரன் ஓடினாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பிச்சு டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருமா, இதை வந்து சாதகமா பயன்படுத்தி Ashwin வந்து ஈஸியா விக்கெட் எடுத்துடலாம் இல்லையா, இதனாலதான் Ashwin வந்து வேணும்னே பிளான் பண்ணி பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Ashwin மேல குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காரு. இதுதான் பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஆனா எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா நேத்து மேட்ச்ல கரெக்டா வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமா Ashwinே ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து தொடங்கி வச்சுட்டாருங்க. ஏன்னா நேத்து வந்து டக்கெட்டும் கிராவ்லியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. எப்படியாவது இந்த பார்ட்னர்ஷிப் வந்து உடைச்சே ஆகணும் அப்படின்ற பட்சத்துல அப்பதான் Ashwin வந்து ரொம்ப அழகா கிராவ்லியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அது மூலமா வந்து பாத்தீங்கன்னா Ashwin வந்து அவரோட ஐநூறாவது விக்கெட்டை வந்து எடுத்து மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சாரு. ஆல்ரெடி அவர் போன மேட்ச்லயே இந்த ஐநூறாவது விக்கெட்டை எடுக்க வேண்டியது ஒரு சில காரணங்கள்னால அது வந்து தடைப்பட்டு போயிருச்சு. ஆனா அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமா நேத்து மேட்ச்ல வந்து அவரோட ஐநூறாவது விக்கெட்டை வந்து எடுத்து மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணிட்டாருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இங்கிலாந்து பிளேயர்ஸ்க்கு வயிறு எரியத்தானே வந்து செய்யும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது வந்து கிளப்பி விட்டுட்டே இருக்காங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இதையே வேலையா வந்து வச்சிருக்காங்க. போன ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல வந்து நம்ம இந்தியா வின் பண்ணோன்னே பென் ஸ்டோக்ஸ் வந்து என்ன சொன்னார்னா, அப்பா டிஆர்எஸ்ல வந்து கிராஃப் தப்பா காமிச்சிருச்சுப்பா, நியாயப்படி எங்களுக்கு அம்பையர்ஸ் கால் தான் வந்திருக்கணும், ஆனா இந்த மாதிரி வந்து தொழில்நுட்பம் தப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பென் ஸ்டோக்ஸ் வந்து சொல்லியிருந்தாரு. அப்பவே Cricket ரசிகர்கள் என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏன்பா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் அப்ப மட்டும் டிஆர்எஸ் கரெக்டா இருந்துச்சோ, செகண்ட் டெஸ்ட் மேட்ச் அப்போ சொதப்பிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பென் ஸ்டோக்ஸ் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப மூணாவது டெஸ்ட் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்காங்க. இன்னும் இந்த டெஸ்ட் சீரிஸ் முடியறதுக்குள்ள என்னென்ன சர்ச்சையை கிளப்ப போறாங்களோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.